சார் கோடிட்டு அவ்வளோ கேள்விகள் இருக்குது, களத்துக்கு வரல, ஒரு மிக முக்கியமான பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணல. ஆனால் இதை மட்டும் நம்ம எப்படி நம்ம எடுத்துகிட்டு போங்கிற கேள்வி இருக்குது. உங்களுடைய பார்வை?
ஆக்சுவலி இங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் விஜய் சார் வந்து ரொம்ப நெருக்கமானவர், ஒவ்வொருத்தருக்கும் பரிச்சயமானவர். அது வந்து அவரே கோட் பண்றாரு. அதனால நம்ம எல்லாருக்கும் என்ன ஒரு லக்ஸுரி இருக்குன்னா, என்னுடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்க்கு விஜய் சார் டான்ஸ் ஆடணும்.
யாருக்கு நெருக்கமானவர்?
எல்லாரையும் சொல்றேன், நம்ம எல்லாரையும் உட்படுத்தி நம்ம எல்லாருக்குமே முப்பது வருஷமா பரிச்சயமான ஒருத்தர் அரசியலுக்கு வராருன்னு ஒண்ணு, முதல்வர்கிட்டயோ எதிர்கட்சி தலைவர்கிட்டயோ பிரதமர்கிட்டயோ இல்லாத ஒரு லக்ஸுரி விஜய் சார் மேல நமக்கு வந்துருச்சு.
ம் சரி. ம் ம்
நம்ம சொல்ற கலர்ல ஒரு சட்டை போடணும், நான் சொல்ற இடத்துல அவர் வந்து டான்ஸ் ஆடணும், நான் சொல்றதை அவர் பேசணும்.
சரி. ம்
விஜய் சார் நம்ம சொல்லி தவெக ஆரம்பிக்கல, நம்ம சொல்லி ரெண்டு மாநாடு நடத்தல.
சரி.
இதுல வந்து இதை ஏன் பேசினாரு, இதை ஏன் பேசல, ரொம்ப தெளிவான ஒரு கொள்கையோட ஒரு அஜெண்டாவோட ஒர்க் பண்ண வந்திருக்காங்க.
சரி.
இங்க இருக்க எவ்வளவு பிரச்சனையா அண்ணன் ரகு, என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் வந்து சொல்றாரு, இந்த எல்லா பிரச்சனைக்கும் வாய்ஸ் அவுட் பண்றது தீர்வா? எந்த பிரச்சனைக்குமே வாய்ஸ் அவுட் பண்றது தீர்வா, இல்ல அந்த தீர்வை நோக்கி போறது புத்திசாலித்தனமா?
இல்லை, அது அந்த வேவே காணாங்கிறாங்க.
இங்க நான் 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 என்ன மீன் பண்றேன்னா, நான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் யாரு?
அது எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிறது? ம்
இயற்கையோ ஏலியனோ இல்ல, இங்க ஆண்ட ஆண்டு கொண்டு இருப்பவர்கள்.
ம்
தீர்வு அவர்களை மாற்றுவது, அவர்களின் இன்னபிலிட்டி அவைலபிலிட்டியோ எபிலி இன்னபிலிட்டியோ அவங்களுடைய ஊழலோ மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் இல்லாமல் தான் இங்க காரணம்.
சரி.
ஒரே தீர்வு மாற்றம்.
ஓகே.
அந்த மாற்றத்தை முன்னெடுக்கக்கூடிய எல்லாரும், it's not possible for everyone. இன்னைக்கு தமிழகத்தில் அதிமுக அந்த நிலைமை இல்லை.
சரி.
அந்த நிலைமை இல்லாத தோட்டு தான் அதிமுக நலிவடைஞ்சு நிக்குது, நாலா சில்லா உடஞ்சு கிடக்கு.
ம்
பாஜகவோட விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்க்கு அதிமுக ஆட வேண்டிய ஒரு நிலைமை. பாராமுகமா வேண்டா வெறுப்பா ஒரு பொருந்தா கூட்டணி எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அதிமுக நிலைமை யாரால மாத்த முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு. எல்லாரோட சென்டர் போக்கஸ் விஜய் சார். இந்த மாநாட்டுல எவ்வளவு டபுள் ஸ்டாண்டர்ட் நடக்காது. முதல் மாநாட்டுக்கு வந்த கிராவிட்டி இங்க நான் பார்க்கலையே, கூட்டம் வராது. கூட்டம் வர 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 ஏன் கூட்டம், ஏன் மாநாடு, என்ன கேள்வி இது? எவ்வளவு லேமான கேள்விகளை இவ்வளவு அறிவாளிகள் கேட்கறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்லை பொதுவாக இல்லை இல்லை பொதுவான கேள்வி தான் சார்.
யார குளிர் வைக்க அந்த கேள்விகள்?
இப்போ சார் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மென்ஷன் பண்ணது பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள் வேணும், ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு.
இல்ல நான் ரொம்ப ரொம்ப
நீங்கள் வந்து அவ்வளோ லட்சம் பேர் வருவாங்கன்னு தெரியும், சாரே ஏற்றுக்கிறார், லட்சம் கணக்கான பேர் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பந்தல் போட்டிருக்கலாமே, ஒரு உயிரிழப்புகளை தடு தடுக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோங்கிறது சார் வந்து பர்டிகுலராக சொல்கிறார். ஏன்னா நமக்கு எக்ஸாம்பிள்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால அந்த கேள்வி.
ஓகே, நான் இதுக்கு பதில் சொல்லட்டுங்களா?
ஆ
இந்த மாநாடு யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கி நடக்குது? எல்லாரையும் அப்போஸ் பண்ணிட்டு ஒரு ரெபலியஸா ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி நடக்குதுன்னா நம்ம சொல்லலாம். இது ஒரு பெர்மிஷன் வாங்கி சாயந்தரம் நடத்த வேண்டிய மாநாடு போலீஸோட ஃபுல் கொஹரன்ஸோட பேசி அவங்க முன்னாடி கொஞ்சம் ப்ரீபோன் பண்ணுங்கன்றாங்க, பண்றோம். இவ்வளவு நேரத்துல கூட்டம் இவ்வளவு அலர்பரிய வருது, இன்னும் நான் டோல்ல இருக்கவனே ஊர்ல இருக்கவனே அளவு பண்ணா கண்ட்ரோல் இல்லாம கூட்டம் போகணும்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு கூட்டம் வரும் இல்ல நான் சொல்றேன், நான் சரி நான் தடுக்கலைங்க, நீங்க தடுக்கல, நான் சொல்றேன்.
இல்லை, யாரும் தடுக்கு தடுத்து வைக்கல சார். அலோ பண்ணுறதுக்குன்னா தடுத்து வைக்கல.
இத யாருங்க அசஸ் பண்ணணும்?
இல்லை நான் நான் வந்து
இன்டெலிஜென்ஸ் யார்கிட்ட இருக்கு?
இல்லை இல்லை அப்படி நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஆளும் தரப்புக்கிட்ட அப்படி சொல்ல முடியாது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதிமுக மாநாடுக்கு நான் போயிருக்கேன்.
இல்லங்க நான் ம்
மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நடந்து தான் போயிருக்கோம். அந்த க்ரௌடை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது வந்து அது நீங்கள் சொல்கிற மாதிரி இன்டெலிஜென்ஸால் பண்ண முடியாது.
சரி, அப்படியே உங்க கேள்விக்கு நான் வர்றதா இருந்தா உங்க கேள்விக்கு நான் வரேன்.
கட்சி ஆட்கள் தான் வந்து வந்து அதை கொண்டு வரணும்.
இப்படி ஒரு கூட்டத்தை மொபிலைஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இப்படி ஒரு அலர்பரி கூட்டம் பார்க்கும்போது எல்லாருக்கும் பயம் இருந்துச்சு. ஒரு அசம்பாவிதமும் நடக்காம பாத்துக்க தெரிஞ்சிருக்கு இல்லைங்களா? அதை யாருமே இங்க பார்க்கல, யார் கண்ணிலே அது தெரியல. கூட்டம் வந்திருக்கு, ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆகுன்ற பயம்.
ஓகே.
இதுல வந்து அண்ணன் கேட்ட கேள்விக்கு நான் முக்கியமா பதில் சொல்லணும்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காமராஜர் அவர்களை தோக்கடித்த திமுக நமக்கு எதிரி இல்ல.
ஆமாம். ம்
திமுகவை இன்னைக்கு தோக்கடிக்கணும்னு வந்து நிக்கிறாங்க, அது கேள்விக்குள்ளாகுது. நம்ம என்ன கேள்வி? காமராஜரை தோக்கடிச்சிட்டீங்க திமுக, அதை நாங்க யாருமே விரும்பல, எங்க யாருக்குமே அதுல விருப்பம் இல்ல. இன்னைக்கு திமுகவை வீழ்த்தணும்னு தவெக வராங்க. இது காமராஜருக்கு ஃபேவரான ஒரு ஸ்டாண்டு, காமராஜர் கொள்கை தலைவர். கேள்வி என்னன்னா, ஏன் அறுபத்தி ஏழு கோட் பண்றீங்க? இது என்ன சார் லாஜிக்? காமராஜர் தோக்கடிச்சிங்க, அவரோட வாரிசு வந்து நிக்கிது திமுக தோக்கடிக்க போறேன்னு, இது ஏன் புரிய மாட்டேங்குது யாருக்கும்?
இல்ல, அதுக்கு அண்ணாவே நீங்க வந்து நிறைய யூஸ் பண்றீங்களா? அண்ணாவுடைய
அண்ணாவை யூஸ்
இல்ல
கோட்டெல்லாம் யூஸ் பண்றீங்க,
பண்றீங்க.
நான் ஒண்ணு நான் ஒண்ணு சொல்றேன்.
அவருடைய அவரோட போட்டோவே யூஸ் பண்ணியிருந்தாங்களே.
சரி, அண்ணா அண்ணாவோட கேள்விக்கு பதில் சொல்றேன்னா, திமுகவை ஆரம்பிச்ச கட்சி யாரு? அண்ணா ஆரம்பிச்ச ஒரு கட்சி. அந்த கட்சியை வீழ்த்தறதுக்கு வந்த கட்சி அதிமுக. ஆனா அந்த கட்சியோட பேர் என்ன? அண்ணா திமுக. அப்படி பார்க்கும்போது அதை கலைஞரே அப்போஸ் பண்ண முடியல, நெடுஞ்செழியனை அப்போஸ் பண்ண முடியல. அண்ணா, எம்ஜிஆர், காமராஜர் எல்லா கொள்கை தலைவர்களுமே இங்க தமிழகத்தின் சொத்து. அண்ணாவை ஏன் யூஸ் பண்ணீங்க? பெரியாரை ஏன் யூஸ் பண்ணீங்க? காமராஜர் யூஸ் பண்ணீங்க? ஏங்க அவங்க எல்லாருக்குமே சொத்து. விஜய் சாருக்கு உரிமை கிடையாதா? இங்க என்ன சொல்றாரு? ஒரு அரசியல் மாற்றம். நான் இப்ப முதல் பாயிண்டா சொன்னேன், இங்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. அந்த தீர்வு என்னன்னா ஆட்சி மாற்றணும். அதுக்காக ஒருத்தர் வேலை செய்யும் போது அந்த அரசியல் களத்துல வென்றவர்கள். நான் கிரிக்கெட் ஆட வந்தேன்னா சச்சின் தாங்க ரோல் மாடல், ரொனால்டோ கிடையாது. நாங்க கிரிக்கெட் ஆட வந்துட்டு அண்ணாவையோ எம்ஜிஆரோ ரோல் மாடலா வச்சேன்னா there is something which is possible for Vijay சார்னு சொல்றோம்.
இல்ல, யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனா ஒரு கிளாரிட்டி இருக்காங்கிற கேள்வி தான் திரும்ப திரும்ப வைக்கிறாங்க.
அந்த கிளாரிட்டி இருக்கு. அந்த கிளாரிட்டி யார் யாருக்கெல்லாம் புரியல, அதை சொல்றதுக்கு தான் நாங்க இருக்கோம்.
ஓகே.
ஆனா அந்த கிளாரிட்டியா ஏத்துக்க மாட்டோம். திரும்ப திரும்ப இந்த லேம் கொஸ்டின் சிக்ஸ்டி செவன்ல காமராஜர் தோக்கடிச்சிங்களே, அதே எலெக்ஷனை கோட் பண்றீங்களே. ஆமாங்க, தோக்கடிச்ச திமுக தோக்கடிக்க வரும், இதை நம்ம சொல்லணும் இல்லைங்களா?
ம் இல்ல, அந்த அளவுக்கான எழுச்சி சிக்ஸ்டி செவன்லயும் செவன்டி செவன்ல இருந்த எழுச்சி இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு இருக்காங்கிற கேள்விதான் முக்கியமான கேள்வி.
அதனால இருக்கு. நான் சொல்றேன் பதில் நீங்க இல்லைன்னு சொன்னாலும் ப்ரூஃப் இருபத்தாறு தேர்தல்ல அதுக்கான ஒரு வேலைப்பாடு, அதற்கான ஒரு முயற்சி, என்ன கிரிட்டிசிசம் எல்லாம் சொல்றோமோ அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே வராங்க.
சரி, இல்லை சார், நம்ம இப்போ இப்போ இல்லை இல்லை இப்போ வந்து நம்ம தேர்தல் அந்த தேர்தலை நம்ம பார்த்தது கிடையாது. ரகு சார் படிச்சிருக்காரு, நான் படிச்சிருப்பேன், நீங்கள் படிச்சிருப்பீங்க. படித்ததன் மூலமாக அத்தகைய ஒரு எதிர்ப்பு மனநிலையை வந்து திமுக மீதான ஒரு எதிர்ப்பு மனநிலையை விஜய் வந்து கரெக்டான முறையில் எடுத்துட்டு போறாரா அப்படிங்கிறதான் கேள்வியே. அந்த கேள்விக்கான பதில் தான் வந்து மாநாடுகள் வந்து கூட்டத்தை கூட்டுது. ஆனா கூட்டத்தை தாண்டி பேச்சுக்களை கேட்கல, கூட்டத்தை பார்த்துட்டு விஜய் அவர்களை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்கப்பா. இதுதான் வந்து ஃபீல்டில் வந்த ரிப்போர்ட்.
இல்ல, அதாவது வந்து மேபி அதான் நம்ம வந்து அந்த தொண்டர்களை அவங்களுக்கு ஒரு கூட்டமா, அவங்களுக்கு வந்து வாக்கு இல்ல, வந்து நிப்பாங்க, இருபது மணி நேரம் இருபத்தஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணுவாங்க, ஓட்டு போட மாட்டோம், இப்படிலாம் நம்ம ஸ்ட்ரீம் லைன் பண்ண ட்ரை பண்றோம், அவங்க ஸ்டீரியோடைப் பண்ண ட்ரை பண்றோம். ஒரு தலைவன், நான் ஒரு சிம்பிளான கேள்வி கேட்கிறேன், ஒரு கட்சி ஆட்சிக்கு வருதுன்னா அந்த கட்சியில இருக்கிற ஒட்டுமொத்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் சொல்ற எல்லா கட்சியிலையும் ஒவ்வொருத்தருக்குமே எல்லா தெளிவும் இருக்குதா? தலைவனுக்கு ஒரு தெளிவு இருக்கு, அந்த தலைவன் வழிநடத்தும் ஒரு படை இருக்கு, தளபதிகள் இருக்காங்க, அவங்கள நம்பி வாக்களிக்கிறான். ஒருத்தன் நல்லா சமையல் பண்ணுவான், அதுக்காக அவனுக்கு வந்து ஜியோ பாலிடிக்ஸ் தெரியணும் அவசியம் கிடையாது, தமிழக சட்டப்பேரவையில் என்ன பண்ண அவசியம் கிடையாது. அதை தெரிந்த ஒரு தலைவன் அதை தெரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை வழி நடத்தி அவர் ஒரு ரூல் போட்டு இந்த மாதிரி மோடஸ்ல போய் நம்ம இருபத்தாறுல ஜெயிக்க போறோம், அவர் ஒரு காய் நகர்த்திட்டே வராரு.
சரி,
இதுக்குள்ளவே நம்மளா அதை ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி இதுக்குள்ளேயே நீங்க ப்ரீபோன் பண்ணி எலெக்ஷன் வந்து நீங்க ஸ்னாப் போல்ஸ் பொண்ணு விஜய் சார் சொல்ற மாதிரி இருக்கு. அவர் ஒரு கணக்கு போட்டிருக்காரு, அவர் ஒண்ணு நம்புறாரு, அதை நோக்கி போறாரு. ஜெயிக்கலன்னா அவர் அதை கத்துக்குவாரு. அப்ப கிரிட்டிசிசம் வச்சாலும் பரவாயில்ல. அவங்க பயணிக்கும் போது இது வேலைக்கு ஆகாதுன்றது, அது வேலைக்கான பிறகு எதுக்கு இதுன்றது, இது என்ன மாதிரியான டபுள் ஸ்டாண்டர்ட்னு கேட்கிறேன்.
ம் இல்ல, ரகு சார் குறிப்பிட்ட மாதிரி தான் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக மாட்டேங்கிறாருங்கிறதா அந்த அந்த ஒரு லேகை தான் ஃபில் பண்றாங்க.
இல்ல சார், நீங்க இந்த இந்த இதுக்கு பதில் சொல்றேன். தாவேக்காவையும் விஜய் சாரையும் நீங்க வந்து எல்லாருமே டபுள் ஸ்டாண்டர்டா ஹேண்ட் பண்றீங்க. வேற எந்த கட்சி பண்ணாலும் அந்த தலைவர் பண்றதுக்கும் அந்த தொண்டர்கள் பண்றதுக்கும் ஒரே பிராண்டு. தாவேக்கால மட்டும் விஜய் சார் நமக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறதுனால தாவேக்கா பண்றதுக்கு விஜய் சார் கிரெடிட் கிடையாது.
சரி,
தாவேக்கால ஒரு புரிதல் இல்லாத தொண்டன் டிவி கேன் கத்தினாலோ தளபதியின் கத்தினாலோ இது விஜய் சார் மேல இருக்க இல்ல நான் சொல்லிடுறேன், அது விஜய் சார் மேல குற்றம் சொல்றீங்க.
இல்ல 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 நீங்க விஜய் சாருக்கும் இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நாலரை வருஷம்
ஆனா அந்த கட்சி செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் விஜய் சார் கிரெடிட் கொடுக்க மாட்டீங்க.
இல்ல நாலரை வருஷம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு இபிஎஸ் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக செயல்படலை அப்படிங்கிறதான் பலருடைய தொடர்ச்சியான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு வந்து இபிஎஸ் மேலதான் வச்சுட்டு இருக்கோம். அதே போலதான் விஜய் அவர்கள் செயல்படலை, லேக் இருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரு.
அப்படியே பாத்தீங்கன்னாலும் அந்த நாலு வருஷம் இப்ப இல்ல. இப்ப நமக்கு இருக்கிற ஒரு டைம் லைன் என்னன்னா ஒரு ஆறு எட்டு மாசம் இருக்கு. இந்த ஆறு எட்டு மாசத்துல நீங்க நல்லா எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இல்ல அதிமுக மாதிரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு ரோல். ஒருவேளை ஆளும் கட்சியே ஆட்சியை ஓரந்தள்ளி வச்சுட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. புதுசா வந்திருக்க கட்சி அந்த லீவரேஜ் கூட கிடையாது. நீங்க ஏன் பிரச்சாரம் பண்றீங்க? போராட்டம் பண்ணுங்க, நீங்க எலெக்ஷனுக்கு வரீங்க. ஆளும் கட்சி சார் எலெக்ஷன் தூக்கி ஓரம் வச்சுட்டு பாஜக மேல மேல குற்றச்சாட்டு வைப்போம். மூணு நாலு வருஷம் எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணுவாங்க, நாலாவது வருஷம் எலெக்ஷனுக்காக வேலை பார்ப்பாங்க. அதையே இன்னைக்கு நம்மளுடைய ஸ்டாலின் சாரும் பண்றாரு. அதே மாதிரி ஒரு விளம்பர மாடலா பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுக்குலாம் அந்த லீவரேஜ் இருக்கு. அவங்க ஒரு பதினோரு மாசம் முன்னாடி கூட்டணி போலாம், பன்னெண்டு மாசம் முன்னாடி பிரச்சாரம் ஆரம்பிக்கலாம்.
சார் இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கு சார்.
ஆனா ஒரு ஒன்றரை வயசு கட்சிக்கு அது அலௌடு இல்ல சார்.
இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருக்கு சார்.
நான் சொல்றது இந்த உங்களுடன் ஸ்டாலின், வீடு தேடி முதல்வர், இப்போ நாலு வருஷமா சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றாம இப்ப கேம்ப் போட்டு எல்லாருக்கும் உதவித்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க, இந்த பென்ஷன் கார்டு கொடுக்குறீங்க, ஹெல்த் கார்டு கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஏன் நாலு வருஷமா பண்ணல?
இறுதி கட்டத்துல தான் இதை நோக்கி போறாங்க அப்படிங்கிறீங்க.
எல்லாரும் போறாங்க. ஆனா ஒரு புது கட்சி அவங்க சமூக செயல்பாடு பண்றாங்க, அந்த கட்சி பண்ணுது. ஒரு தூய்மை பணியாளர்கள்னா டே ஒன்ல இருந்து அவங்களுடைய அந்த மாவட்ட செயலாளர் உட்கார்ந்து இருக்காங்க, ஐடி விங், அட்வொகேட் விங்னு உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க. ரெண்டு பொதுச் செயலாளர்கள் வராங்க, அவங்க அட்ரஸ் பண்றாங்க, ஆளுங்கட்சி கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது எந்த கிரெடிட்டும் விஜய் சார் கிடையாது. விஜய் சாருக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அது யாரோ பண்ணாங்க, விஜய் சார் ஏன் களத்துக்கு வரணும்?
இல்ல அதே தான் ரகு சார் குறிப்பிட்டாரு. அது வந்து துணை செயலாளர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் பேசுறது வந்து பிரச்சனை கிடையாது, விஜய் அவர்கள் பேசணும். சார் குறிப்பிட்ட ஆணவ படுகொலைகளும் தொடர்ச்சியாக
அதுதாங்க சொல்றேன். அவர் இப்ப வந்து சிடிஆர் நிர்மல்குமார் பேசினா அது தவெக இல்லையா, ஆதவ் அர்ஜுனா பேசினா தவெக இல்லையான்னு கேக்குறேன். தலைமையை மீறி தலைமையை மீறி ஃபேக்ஷன் பிரிஞ்சு போய் பேசுறேன்.
வெயிட்டேஜ் இருக்குல்ல சார். இப்போ இல்ல இல்ல வெயிட்டேஜ் இருக்குல்ல. இப்போ ஜெயக்குமார் அவர்கள் பேசுறதுக்கும் இபிஎஸ் பேசுறதுக்குமான வெயிட்டேஜ் இருக்கு.
வெயிட்டேஜ் வெயிட் நீங்க வந்து நீங்க வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரொடெஸ்ட் எதிர்ப்பு காட்டுறதுக்கு வெயிட்டேஜ் தேவை கிடையாது. வெயிட்டேஜ் எங்க தேவைன்னா கேள்வி கேட்கவா, பதிலுக்காகவா, தீர்வுக்காகவா?
இல்ல இல்ல இது அவங்க அரசியலுக்கு. அதாவது விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் தான் நிக்கிறேன்னு சொல்ற அந்த மாதிரி கட்சி, தனி மனித பிம்பத்தையே நம்பி கட்டமைக்கப்பட்ட
கட்சி.
சார், கேடர் பேஸ்டு பார்ட்டின்னு சொல்லப்படுற திமுகவே நீ கரிஷ்மா பேஸ்டு பார்ட்டியா?
கட்சியில அவர் பேசணுன்ற. ஆமா, அது மாறிட்டு இருக்கு, அது வேற பக்கம்,
ஓரணியில் ஸ்டாலின் அணில்
ம்
அது வேற.
தமிழ்நாடுன்னு முதல்வர் போட்டோ வச்சிருக்காங்க.
அது
எல்லா தேர்தலையும் நம்ம ஒரு பிரதமரையோ ஒரு முதல்வரையோ தேர்ந்தெடுக்கிறோம். இங்க யாருக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ பத்தி கணக்கு கிடையாது. விஜய் சார் வந்து அதை முன்னிறுத்தி என்னோட எலெக்ஷன் கோட்பாடு இது, இந்த கட்சி கொள்கையை நோக்கி போகும், கொள்கையை நோக்கி போறதுக்கான ஒரு கட்சி இதுன்றதை நம்ம பாக்குறோம். ஆனா இருக்கக்கூடிய இந்த சிறு காலகட்டத்துல ஒரு ஒன்றரை வயசு குழந்தை கட்சி ஒரு கரிஷ்மா இருக்கு. இவங்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம கிட்ட இல்லாதது அவங்க கிட்ட இருக்கு. அதை உட நீ வா களத்துக்கு வா, அதுக்கும் ஆள் இருக்கு. இருபத்தி ஒன்பது தேர்தல் இப்படி இருந்தா கேளுங்க, முப்பத்தொன்னு தேர்தல் இருந்தா கேளுங்க. பிறந்த கட்சி மொதல் எலெக்ஷனுக்குள்ள போகும்போது கையில இருக்கிற பவர் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் பிளாட் கிரவுண்டுக்கு வா, ஏன் கிரவுண்டுக்கு வா, காலி கிரவுண்டுக்கு வான்னா எங்க கிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த்தை நாங்க யூஸ் பண்ணுவோம். உங்களால முடிஞ்சா நீங்க செய்யுங்க. நீங்க நல்லது ஆட்சியில இருந்து நல்லது செய்ய முடியாம இத்தனை நாள் ஆன்டி இன்கம்பன்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சி சேர்த்து நீங்க அக்யூமுலேட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒருத்தர் கேட்க வர்றதுனால இதை இப்படி கேட்காது, அதை அப்படி கேட்காது.
சரி.
You don't dictate us. என்ன பண்ணோம் நாங்க பண்றோம். அதுக்கான தீர்வு ஜட்ஜ் மக்கள் கொடுக்கட்டும். இது மக்கள் நாடு, மக்கள் சக்தி. அதை விட்டுட்டு நம்ம அதை ஏன் டிக்டேட் பண்றோம்? விஜய் சார் ஏன் நம்ம ஃபேன்சிஸ்க்கு டான்ஸ் ஆடணும்னு கேட்கிறேன்.
ம் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து பிரச்சனை எல்லாத்தையும் குறிப்பிடுறாரு. ஆனால் இவ்வளோ விஷயங்களை மிஸ் பண்ணுறாரு. அதுவும் தென் மாவட்டத்தில் போய் ஒரு மாநாடு நடத்தக்கூடிய திரு விஜய் அவர்கள் அங்கு சில வாரங்களுக்கு முன்பு நடந்த ஆணவ படுகொலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பேசியிருக்கலாமே அப்படிங்கிறதான் கேள்வி.
பேசியிருக்காங்க. அந்த மாநாட்டிலேயே பேசுறதுக்கு முன்னாடியே ரெசல்யூஷன் ரிலீஸ் பண்ணி, நான் சொல்றேன், இல்ல நான் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், பதில் நீங்க என் பதில் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்,
இல்லை, ரெசல்யூஷன் மேட்டர் இல்லை சார். தலைவர் அதான் முன்னாடி சொன்ன தலைவர் பேசுறதுக்கும் ரெசல்யூஷன் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புறதுக்கும் வித்தியாசம் இருக்கு சார்.
நான் பதில் சொல்றேன். இப்போ அந்த ஆணவ கொலை, அந்த ஆணவ கொலைன்றால இங்க யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. அந்த ஆணவ கொலை வந்து ரெண்டு தனியா ஒரு பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் கவின்குமார், அவர் கொல்ல சுஜித், இவங்க ரெண்டு பேருக்கு உள்ள இருக்கிற பிரச்சனை. இப்ப நீங்க அது வந்து ஒரு ஜாதிய கட்டமைப்பா அதை நீங்க பின்பப்படுத்துனீங்கன்னா அந்த எந்த ஜாதியிலுமே இன்னசென்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஜாதி ஆணவம் இல்லாதவங்க இருக்காங்க.
சரி.
எல்லாரையும் நீங்க கன்விக்ட் பண்ணியோ விக்டிமைஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா இதுக்குள்ள புல்லுருவிகள் இருப்பான், இதுல பிரச்சனை பண்ணுவோம், அதுல ஒரு கலவரம் வந்தா யாருக்கா பாதிப்பு ஏற்பட்டா யார் பொறுப்பு?
ம் சரி சரி சரி
விஜய் சார் ஸ்டேட்மெண்ட் இதை ட்ரிகர் பண்ணுச்சுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி
பொறுப்புணர்ச்சியோட இருக்கிறாரு. அதே மாதிரி நாளைக்கு ஆட்சிக்கு வரும்போது இதை தீர்க்கறதுக்கு ஒரு ஆணவ தடுப்பு சட்டம் வரும்னா அது வரும், அது ரெசல்யூஷன்ல இருக்கு.
சரி
அதை விட்டுட்டு எழுபத்தஞ்சு வருஷம் இருந்து செய்யாதவங்களை கேட்க மாட்டோமே, ஒன்றரை வயசு கட்சியை கேட்கிறோமே.
சரி சரி அவங்க பேசல, இவர் பேசணுங்கிறதா அதுல வாதமா இருக்கு.
பேசுறதுல முடிவு, தீர்வு, சொல்யூஷன் நோக்கி போறாங்க, அது வரும்ன்ற.
ஓகே சரி சரி ரகு சார், அந்த இந்த வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
இது அவங்க கட்சியோட நிலைப்பாடான்னு எனக்கு தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
ஓகே.
இவர் இண்டிவிஜுவலா சொல்றாரா அல்லது கட்சி இதை சொல்றாங்களா? நான் வந்து விஜய் சண்டை மூட்டு விட்டுன்னு சொல்ல, ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி கண்டும் காணாம போகாதீங்க, இது தமிழர்களை பிரிக்குது.
ம் ஓகே.
சார்
இல்லை, அது வந்து அட்ரஸ்
விஜய்க்கு வந்து ஒரு ஸ்டேச்சர் இருக்கணும்.
கண்டு காணாம போறவங்க
பண்ணாவே வந்து
விஜய்
ரெசல்யூஷன் ஏன் சார் சொல்றாங்க?
இரண்டு சமூகத்துக்கு இடையான பிரச்சனையா மாறிடுங்கிறாரு அவர்.
நான் விஜய் வந்து சண்டை வளர்க்கணும்னு சொல்ல இல்ல, விஜய் வந்து ஒரு அருமருந்தா இருக்கணும். அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்கு, ரெண்டு சமூகத்திலயும் அவருக்கு இது இருப்பாங்க, அபிமானிகள் இருப்பாங்க.
ம் ம்
சண்டை போட இது நடக்க கூடாதுன்னு சொல்லணும்.
ஓகே.
இது ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை கிடையாது, சாதியினால வர பிரச்சனை.
அண்ணா இது ஒரு கிரைம், இது ஒரு கிரைம்.
பிரச்சனை.
இல்ல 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 லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை பார்க்க கூடாதுங்க.
இந்த கிரைம் இன்டிகிரிட்டி செய்யாம இதுக்கு தீர்வு விஜய் சார் முதல்வரா இருக்கும்போது கேட்போமா, ஸ்டாலின் முதல்வரா இருக்கும்போது கேட்போமா?
லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை பார்க்க கூடாது, சமுதாய பிரச்சனையை பார்க்கணும். இல்ல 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 எல்லாருமே கேட்கிறோம். அவங்க அவங்க மாதிரி இவங்க இல்ல, அது தப்பு.
ஸ்டேட்மெண்ட் இல்ல, ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வரலையே. அந்த ஸ்டேட்மெண்ட் இப்ப நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் கூட திமுக அதிமுக வரலையே
நீங்க மாற்று அரசு இல்ல, மாற்று அரசியல்னு சொல்லிட்டு இது ஏமாற்று அரசியலா இருக்கு, நீங்க பேசாம இருக்கீங்களான்னு
சரி
சார்.
கேக்குறேன்.
அவங்க பேசியிருக்காங்க, நான் சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் தவெக பேசியிருக்காங்க, ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்காங்க.
இல்ல விஜய் பேசணும், எல்லாமே விஜய் தான்றீங்க. இது மட்டும் ஏன் வந்து ஆதவ் அர்ஜுனா?
ரெசல்யூஷன் நீங்க எடுக்கும்போது இதான் பைலாக்குள்ள போகுது. இவங்களுக்கு நீங்க கிரெடிட் கொடுக்க மாட்டீங்க, நம்ப கூட மாட்டீங்க.
எங்க டிஎம்கே பேசல, பேசலன்னு நாங்க சொல்றோம்.
இத ஊட்டி இதை ஊட்டி வளர்த்து அப்ப அப்ப சரி ஓகே சார், ஏடிஎம்கே டிஎம்கே இதை பண்ணல, ஜாதியை வளர்த்து ஜாதியை கொலை.
அதுதான் நீங்களும் பண்ண போறீங்களா?
இன்னைக்கு கவின்குமார் சத்துக்கு அவங்க தான் காரணம்.
அப்புறம் எதுக்கு அம்பேத்கர் வச்சிருக்கீங்க?
யார் தீர்வு?
அப்புறம் அம்பேத்கர் எதுக்கு படம் வச்சிருக்கீங்க?
தீர்வு என்ன இருக்கு? திரும்ப திரும்ப இதே மாதிரி பேசி அதிமுக
படத்தை எடுத்துருங்க. அம்பேத்கர் படம் எதுக்கு?
அம்பேத்கர் படத்தை ஏன் வச்சிருக்கீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ஒரு தலித் ஒரு தலித் பையன், நல்லா படிச்ச பையன், நல்லா வேலை பார்க்கிற பையன் ஜாதினால கொல்லப்பட்டிருக்கான். அதை பத்தி பேச உங்களால தைரியம் இல்லைன்னா எதுக்கு அம்பேத்கர் படம்னு கேட்கிற?
சார் நான் நான் பதில் சொல்றேன்.
எடுத்துருங்க.
அவங்க பதில் பேசிட்டாங்க. இந்த அளவுக்கு கூட யார்
விஜய் எங்க பேசல?
விஜய் பேசலைங்கிறதா கேள்வி.
விஜய் எங்க பேசல?
சார்? நான் அதான் சொல்றேன், நம்மளோட தவெக பேசிருக்காங்கன்னு சொல்றேன். நீங்க விஜய் சார் பேசுனா நம்ம சொல்றதை பேசுறதுக்கு அவர் இல்ல சார்.
எங்க எங்க உங்க கட்சியோட முகம் எல்லாமே, உடம்பு எல்லாமே விஜய் தான்.
சரி சரி சார்,
ஆனா இந்த விஷயத்துல மட்டும் ஆதவ் அர்ஜுனா தான் பேசுவாருங்கிறது வந்து நீங்க தப்பிச்சு போறதுக்கான வழிங்க, அவ்வளவுதான்.
சரி
இல்ல, இதுக்கான தீர்வு அவர் அரியணையில் இருக்கும்போது நடக்கலாம், நான் பொறுப்பு
நீங்க இது ஒரு எக்ஸ்கியூஸ்.
சரி ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்று ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த விஷயத்தை மட்டும் சொன்னா போதுமா? பின் பாயிண்ட் பண்ணி சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்குதா டிவிக்கு?
இல்ல. இங்க நீங்க அவர் அண்ணன் சொல்லும் போது நீங்க சில விஷயம் நோட் பண்ணியிருந்தாங்க புரியும். ஒரு ஒரு கொலை, ஒரு ஒரு ஆணவ கொலை, ஒரு ஒரு சிவிக் இஷ்யூ, ஒரு ஒரு முனிசிபாலிட்டி இஷ்யூக்கும் நீங்க பதில் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நெறியாளருக்கோ இல்ல ஒரு நியூஸ் வாசிக்கிறவங்களுக்கும் ஒரு கட்சி தலைவருக்கும் வித்தியாசம் எல்லாம் போயிடும். டெய்லி இந்த மாதிரி ரெண்டு பிரச்சனை ரெண்டு மாவட்டத்துல ரெண்டு ஊர்ல வந்துட்டே இருக்கு. இதுக்கு வந்து ஒரு நியூஸ் ரீடர் மாதிரி நின்னுகிட்டு இன்று சிவகங்கையில் இவர் கொல்லப்பட்டார், வேற என்ன பண்ண இல்ல நீங்க இல்ல
இல்லை இல்லை அது அப்படி இல்லை அப்படி அப்படி வந்து அவர் கேட்கல. நீங்க அவ்வளோ சிரமப்படுத்தாதீங்க. இல்லை இல்லை நான் சொல்ற நிமிஷம், அவ்வளோ சிரமப்படுத்தாதீங்க. அதாவது ஒரு மாநிலத்தையே வந்து உழுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் ஆணவ கொலை விட்டுருங்க, மற்ற விஷயங்களுக்குள்ள வாங்க. மாநிலத்தையே உழுக்கக்கூடிய விஷயம் திமுகவை பின் பாயிண்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் வருது அப்படின்னா அந்த இடத்துல பேசாம அறிக்கையை மட்டும் விட்டா போதுமாங்கிறதான் கேள்வியே.
அறிக்கை கூட விடலையே.
நீங்க வந்து இல்ல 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 நீங்க வந்து
ஜெகபர் அலி செத்ததுக்கு என்ன பண்ணாங்க? கனிம கொள்ளையை எதிர்த்து போராடி ஒருத்தர் செத்தார், என்ன பண்ணீங்க அதுக்கு?
ஆமா இரண்டு பேர் இரண்டு பேர் செத்துருக்காங்க.
அப்ப கட்சி ஆரம்பிச்சாச்சே.
இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எப்படி அது நியூஸ் வாசிக்கிற மாதிரி வாசிக்கிற மாதிரி கேட்கறது அது எப்படி சரியா இருக்குமா?
இல்ல எனக்கு எங்க கேள்வி என்னன்னா, இவர் வந்து இந்த விஷயத்துக்கு நான் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு விஷயத்தை அட்மிட் பண்றேன்.
அது
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி என்னைக்குமே இல்ல தவெக வந்து எந்த ஸ்டாண்டுமே எடுக்காது அப்படின்னா கண்டிப்பா அந்த நிலை மாற்றப்படணும். அது மக்கள் மன்றத்துல கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு உங்க பதில் சொல்றது கடமைப்பட்டிருப்பாங்க. நான் அதுல எல்லளவும் மாறல. இப்படி தாங்க இருப்பாங்க, ஓட்டு போடுங்க, அந்த ஆள் நான் கிடையாது. ஆனா என் பாயிண்ட் என்னன்னா, இவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் இந்த டிபேட் ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை பிரச்சனைகளை கோட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. இந்த இத்தனை பிரச்சனைக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கும் போது நீங்க வெறும் ரியாக்ஷன் ஸ்டாரா மாறிடுவீங்க.
இல்லை சார், அது எல்லாமே முக்கிய பிரச்சனை சார்.
ஒன்னொன்னுத்துக்கும்
நீங்க வந்து இருநூறு கோடி ஊழல்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? நீங்க மதுரையில
நான் உங்களுக்கு தீர்வு சொல்றேன். நீங்க ஒரு அறிக்கை கேக்குறீங்க, ஒரு
என்ன என்ன தீர்வு உங்களுக்கு?
இல்ல இல்ல அறிக்கை அறிக்கை கேட்கல, நீங்க வந்து அட்ரஸ் பண்ணி பேசணும்.
போராட்டம் கேக்குறீங்க. வரேன் சார், வரேன், நான் கண்டிப்பா வரேன் உங்ககிட்ட.
இவ்வளவு பெரிய ஊழலை வந்து திமுக நபர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு வெயிட்டேஜா மாறும்?
இல்ல எனக்கு புரியல, நான் உங்ககிட்ட ஒரு சந்தேகமாவே கேட்கிறேன். இப்ப திமுக ஒரு முனிசிபாலிட்டி ஊழல் ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா தவெக இதை அட்ரஸ் பண்ணாம இருக்கிறதுல நீங்க வந்து மத்ததுக்கெல்லாம் வந்து சாயம் பூசிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க வந்து ஆணவ கொலைக்கு பேசாம வந்து இந்த இடைநிலை சாதிகள் ஓட்டுகள் குறி வைக்கிறீங்கன்னு. இப்ப இந்த முனிசிபாலிட்டி ஊழலை வந்து பேசாம இருக்கிறதுனால இதுல இருந்தே கேட்கிறேன், முனிசிபாலிட்டி ஊழல் பேசாம இருக்கிறதுனால திமுகவுக்கு உடன்பிறப்பாயிட்டாங்க, திமுக ஊழல பங்கு வகிச்சிட்டாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்களா? இத இதத்தான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் இப்ப இந்த அளவுக்கு யாருக்காவது திமுகவோட முனிசிபாலிட்டி ஊழலுக்கு எடுத்து பேசலன்ற காரணத்தால தவெக திமுகவுக்கு உடன்பிறப்பாயிட்டாங்கன்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட அரசியல் பேச நான் தயாரா இல்ல.
சைலண்டா இருந்தாலும் அத்தகைய கருத்துக்கள் வந்து உருவாக்கப்படும்.
இதுல இருந்து நான் சார் என்ன பண்ண விடுங்க சார், என்ன டெலிவரி பண்ண விடுங்க சார்.
சார் நீங்க ஓப்பனா தான் பேசணும் சார்.
எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு சார், நான் டெலிவரி பண்ணிக்கிறேன், அப்புறம் நீங்க கருத்து மாத்திக்கங்க. இப்போ ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முனிசிபாலிட்டி ஊழலை எடுத்து அரசியல் பண்றது, அந்த கார்பரேஷன்ல அந்த வரி வாங்கும் போது ஒரு ஊழல் பண்ணி இருநூறு கோடி வாங்கி மேயரோட ஹஸ்பண்ட் ஜெயில இருக்கிறாருன்னா இதை எடுத்து ஒரு அரசியல் பண்ணி அந்த இடத்துல பெருசா ஒரு கேம்பிள் பண்றது தான் யாரா ட்ரை பண்ணுவாங்க.
கார்பரேஷன், அது முனிசிபாலிட்டியில கார்பரேஷன், அது
இது இல்ல தீர்வுன்றதை தவெக நினைக்கிறாங்க.
கேம்பிள் இல்ல சார். மக்கள் மன்றத்துல போய் இவ்வளவு பண்ணிருக்காங்களே, இதன் மூலமா வந்து நீங்க எங்களுக்கு வாக்களிங்க, அதுதான் சார் மீடியா அரசியல்.
சார் நீங்க மீடியா அரசியல் சொல்றீங்க, நான் மாற்று அரசியல் சொல்றேன்
மீடியா அரசியல் இல்ல சார், நீங்க மக்கள்கிட்ட சொல்லணும்ல.
சார். மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது மீடியாவோட வேலைன்னு சொல்றேன். அந்த அதுக்கு மாற்றம் அதுக்கு மாற்றம் தான் என்ன என்ன வந்துச்சு பேசுனவங்களால என்ன வந்துச்சு, அதுக்கு மாற்றம் யாரு, மாற்றத்துக்கு என்ன வழின்னு கேட்கிறேன்.
நான் எவ்வளவு சொல்லியாச்சு சார்.
இப்ப அண்ணன் வந்து முதல்ல நான் வேற மாற்றத்துக்கான வழி என்னைக்கு இங்க திமுக ஆட்சி செய்ய விடக்கூடாது.
சார் மாற்றத்துக்கான வழி என்ன சொல்லுச்சு டிவிக்கே? அது நீங்க ஒட்டுமொத்தமா சொல்றது சார்.
ஆட்சிக்கு வந்து சார் நீங்க இன்னைக்கு எவ்வளவு அறிக்கை போட்டாலும் இந்த விஷயம் டைல்யூட் ஆகும். அதுக்குள்ள அரெஸ்ட் ஆன எல்லாருமே வந்து ஒரு நாள் வந்து வாஷிங் மிஷின்ல போட்ட சுத்தமானா வெளில வருவான். அது திமுகவுல வருவானா பாஜக வருவானன்றத கேள்வி. ஆனா அவங்க வாஷிங் மிஷின்ல போடப்பட்டு புனிதர்களா மாற்றப்படுவார்கள். இதுக்கு தீர்வு என்ன? நீங்க ஒரு மதுரை கார்பரேஷன்ல நீங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க, இது கோயம்புத்தூர்லயோ சேலத்திலயோ திருப்பூர்லயோ நாமக்கல்லையோ சென்னையிலயோ திருச்சியிலயோ இல்லைன்னா எப்படி தெரியும்? ஒரு ஒரு இடத்துக்கும் அறிக்கையோ பதிலோ இல்லை. இங்க தேவை நான் நம்புறேன் தீர்வு. அந்த தீர்வுக்கான வழி இந்த ஆட்சியை மாத்துறது. அதுக்கு யாருக்கு முகாந்திரம் இருக்கு? அதை நோக்கி ஒரு களத்துல ஒரு பயணிக்கும் போது அதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இங்கே வா இங்கே வான்னு ஒருத்தர் ஒருத்தர் ஸ்பேரிங் கூப்பிட்டு இருந்தா அதுக்கான வேலை அது இல்ல. நம்ம டிக்டேட் பண்ற செய்யறது வேலை இல்ல. திரு அபுபக்கருக்கு நான் சொல்ல வேண்டிய சில பதில், தனி மனித வழிபாடுன்னாரு. ஒரு கொள்கை சீமானிசம்னு ஒரு கொள்கையை கொண்டாடிட்டு இருக்காங்க, அது தனி மனித வழிபாடு இல்லையா?
இல்ல, அவங்க tamil தேசியத்தை தான் இது பண்றாங்க.
சீமானிசம்னா என்னங்க?
tamil தேசிய சீமானிசம் நீங்க பேசுறது சார், tamil தேசியம் தான் அவங்களுடைய கொள்கை சொல்றாரு.
சீமானிசம் நீங்க பாத்து சார், அவர் சீமானிசம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. எங்க கொள்கை
இல்ல இல்ல, tamil தேசியம் தான் இங்க கொள்கை.
இல்ல இல்ல
உங்க அது மக்கள் வெளி அரங்கத்துல அப்புறம் அம்பலப்படும். நீங்க பாருங்க, சீமானிசம் டைப் பண்ணி பாருங்க. அப்படின்னா
இல்ல, அது வர்றது நாம் அது ஒரு உருவாக்குறது சார் அது.
சீமானிசம்ன்றது ஒரு யூடியூப் சேனலுங்க,
இல்ல இல்ல சார்,
ஏங்க நீங்க ஒரு ஒரு கொள்கையை
அது கொள்கை இல்ல, அது
இல்ல திரு
சீமானிசம்னு சொல்லி பேசிட்டு
தவறா புரிஞ்சுட்டு இருக்காரு
திரு திரு அபுபக்கர் சார் இங்க பாருங்க.
இருக்கீங்க
அதாவது tamil தேசியத்தை தான் அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பேசுறாங்க. நீங்க சீமானிசம்ங்கிறது வந்து அது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கொண்டு போறாங்கன்னு சொல்லலாம்.
சார். நீங்க என்ன சித்தாந்தம் பேசுறீங்கன்றது வேற, களத்துல என்ன பண்றீங்கன்றது வேற. நான் டிக்டேட்டர், நான் இந்த நாட்டுக்கு அதிபர் ஆயிடுவேன், இது தனி மனித வழிபாடு இல்லையா சார்?
அப்படின்னு யார் சொன்னா? அதிபர் ஆயிரம் யார் சொன்னா?
சார் எனக்கு புரியல சார். உங்களுக்கு தமிழ்நாட்டுனா அதெல்லாம்
அதிபர் ஆயிரம் யார் சொன்னா?
சரி,
வந்து ஒன்னொருத்துக்கு மாத்திரை கொடுக்குறது ஏன் வேலை இல்ல சார்.
Let them prove.
போய் யூடியூப்ல பாருங்க சார். இது வந்து டிபேட்டா நான்
நான் வரேன்
ஒரு வீடியோ
உங்களுக்கு பாடம் எடுக்கணுமா?
நான் வரேன் அபுபக்கர். இல்ல இல்ல
எல்லாத்தையும் நான் கொடுத்து அனுப்புறேன் உங்களுக்கு வீட்டுக்கு போகும்போது. சார் எனக்கு இன்னொரு கேள்வி.
சொல்லுங்க கொஞ்சம் சுருக்கம் சுருக்கம்.
இப்போ ஒரு ஒரு இல்ல சார், முக்கியமான கேள்வி. இப்போ ஒரு தொண்டர்கள் அவனுங்க ஏதோ ஒரு கோபத்துல சீமான் ஒழிகன்னு கத்துறாங்க, ரொம்ப பெரிய ஆக பெரிய குற்றம், ஓகே இருந்துட்டு போட்டோம். ஸ்டேஜ்ல ஏறி அணில் யார் சொன்ன வார்த்தை? ஒரு தலைவன் பேசுற வார்த்தைக்கு பொறுப்பேற்பீங்களா? ஒரு தொண்டன் கத்துறதுக்கு பொறுப்பேற்பீங்களா?
தவறுதான், சீமான் அவர்கள் பேசுனது தவறுதான்.
அப்ப சொல்லுவான் சார், ஒரு தலைவனை நீ அணில்னு ஒரு தலைவன் பேசினா, எங்க தலைவர் பேசல, தவெக அதை பொருட்படுத்தல, கண்டுக்க கூட இல்ல. ஒரு கடனில் இது தப்பு, அவர் அணில் வரு புலின்னு வர அது தப்பு இல்லையா? இதை கேட்க மாட்டோமா? இன்னைக்கு வந்து திமுக என்னப்பா காங்கிரஸ் கொண்டு வந்த கல்வி கொள்கையை மாத்தணும்னு சொன்னா காங்கிரஸ் சார் ஆட்சியில இருக்கு, பாஜக ஆட்சியில இருக்கு, அவங்ககிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேட்கிறோம்.
சரி
நாளை காங்கிரஸ் வந்து அதை கேட்போம்.
சரி
இன்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்கிறதுக்கு யூஎன் போய் மாத்தணும்னு சொல்ற அறிவாளியா? நெய்தல் படையை கண்டுகொண்டு போயிட்டு கச்சத்தீவை நிப்பண்றோம்னு சொல்ற அறிவாளியா?
சரி, ஓகே,
இந்த மாதிரி சும்மா கிமிக் அரசியல் மட்டும் பேசிட்டு மாற்று அரசியல் வரும்போது அதை டைவர்ட் பண்றது அது யாருக்காக பண்றீங்கன்ற கேள்வி வரும்போது அதெல்லாம் முடியாது.
சரி
நான் புலி, நீ அணில், நான் இதுதான் அரசியல்னா அதுக்கு அந்த பண்றது பண்றது ஃபார் பெட்டர்ன்ற நான்.
சரி, ஓகே.